வணக்கம். நான் தற்சமயம் இந்திய திரையுலகத்தில் நடந்துட்டு இருக்கிற அநியாயத்தை பத்தி தான் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன் இந்த வீடியோல. முக்கியமா சூப்பர் ஸ்டார்களை வைத்து இயக்கும் இயக்குநர்களுடைய அஜாக்கிரதை, எப்படி கொடுத்தாலும் படம் ஓடிடும் அப்படின்ற ஒரு துணிச்சல். இந்த துணிச்சல்னால பழைய கதைகளெல்லாம் கொஞ்சம் உருட்டி பெரட்டி நம்ப முடியாத காட்சிகள், லாஜிக்கே இல்லாத கதை, ஒவ்வொரு காட்சியிலையும் தப்பு, அந்த சீனே சரி கிடையாது, தப்பு தப்பா இருக்கு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளோட ஜஸ்ட் ஒரு சினிமா அப்படின்னுட்டு கொடுத்துடுறாங்க. ஆனா அதுல பல மோசமான விஷயங்கள் இருக்கு. ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா, அது வந்து சூப்பர் ஸ்டார் படங்கள், அதை எப்படி இருந்தாலும் ஜனங்க பார்த்துருவாங்க. கரெக்ட், நாம அப்படிதானே இருக்கோம். அவர்களுடைய தீவிர ரசிகர்கள் மட்டும் இல்ல, பொது ஜனங்களே அப்படிதான் இருக்காங்க. அதாவது அவங்களுக்குள்ள இருக்கிற மைண்ட் செட் என்னன்னா, சூப்பர் ஸ்டார்களுடைய படங்கள் வந்தா உடனே போய் பார்த்துடணும். இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கிறதுனால தான் சூப்பர் ஸ்டார்கள் எப்படி நடிச்சாலும் குப்பை படமா இருந்தாலும் அவர்கள் படம் நல்லா ஓடுது. அந்த தைரியத்துல தான் குப்பை படங்களை திரும்ப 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 அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். இந்த மென்டாலிட்டினால தான் பழைய கதைகள்ல இருந்து காட்சிகள் எல்லாம் உருவி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு உப்புமா கிண்டி கொடுக்கப்பட்ட ஜவான் படம் ஷாருக் கான் என்ற ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாருக்காக 1000 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. புஷ்பா 2 ரெண்டு கையையும் ரெண்டு காலையும் கட்டிட்டு 100 பேரை ஒருத்தன் அடிக்கிறான்னா அதையும் ரசிச்சு கிட்டத்தட்ட 1500 கோடி கலெக்ட் பண்ண வச்ச நம்மளுடைய ரசனையை என்னன்னு சொல்றது. சரி, நம்ம தமிழ் திரையுலகத்துக்கு வரலாம். தோ இப்ப வந்திருக்கிற கூலி படம் முழுக்க தப்பு தப்பான காட்சிகள், சுத்தமா லாஜிக்கே இல்லை, விடைகள் தெரியாத பல கேள்விகள் அப்படின்னுட்டு கொஞ்சம் கூட ஒரு கேர்ஃபுல்லா பொறுப்பா ஜனங்க கொடுக்குற பணத்துக்கு நாம நியாயம் சேர்க்கணும் அப்படின்ற எந்த ஒரு அறிவும் இல்லாம எண்ணமும் இல்லாம எடுக்கப்பட்ட படம் கூலி. ஆனால் அதை நம்ம போய் விழுந்து அடிச்சு கொண்டு போய் பார்க்குறோம், பெரிய ஹிட்டாக்க போறோம் இல்லையா? இது ஏன் நிகழுது? ஏன்னா நாம மென்டாலிட்டி, நாம இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்கள் படத்தை பார்க்காம சூப்பர் கதைகளை பார்க்கணும். நல்ல படங்களா இருந்தா ஆதரிங்க. நான் இப்படி சொல்றதுனால நான் ஏதோ வன்மத்தை கக்குறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நான் வன்மத்தை கக்கலைங்க, ஆதங்கத்துல பேசுறேன். இந்த 30-40 வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கிற இந்த அவலத்தை பத்தி தான் பேசுறேன். நல்ல படங்கள், நல்ல நடிகர்களுடைய நடிப்பு திறமையோட வந்திருக்கிற படங்களை ஆதரிக்காம குப்பை படங்களை தான் ஆதரிச்சுட்டு இருக்கிறோம். அந்த வருத்தத்துல தான் நான் பேசுறேன். சரி, நான் இந்த கூலியை பத்தி பேசுறேன்னா சும்மா பேசல, அதற்கு சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் நான் கொடுக்குறேன். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்க போறவங்க இந்த பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணுங்க. எப்படி சைமன் பையனுக்கும் தேவா பொண்ணான பிரீத்திக்கும் ஒரே வயதா இருக்கு.
தேவா எப்படி கூலியா இருக்கிறவரு சென்னையில பெரிய மேன்ஷனை வச்சு நடத்துற அளவுக்கு கோடீஸ்வரன் ஆனாரு? சாதாரண ஆளா இருந்த சத்யராஜ் எப்படி சயின்டிஸ்டா ஆனாரு? தயாளன் பொண்டாட்டிய ஒரு வீடியோல பார்த்த பிறகும் ஸ்ருதி, அதாவது பிரீத்தி என்ற கேரக்டர் எப்படி அவங்கள நம்பி அவங்களோட போறாங்க? கிரிமேஷன் சேர் ஆப்ரேட் பண்றது ரொம்ப கஷ்டம்னு அங்க இருக்கிறவங்க யாருக்குமே அதை ஆப்ரேட் பண்ண தெரியாம முழிக்கிறாங்க. வெறும் சத்யராஜும் அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓகே பிரீத்தியும் அதை ஆப்ரேட் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாத தயாளன் மனைவி ஜஸ்ட் லைக் that அதை ஆப்ரேட் பண்ணி சார்லியை எப்படி கொலை பண்ண முடியும்? அதுக்கப்புறம் சத்யராஜ் ரஜினியுடைய பொண்ணை தான் பொண்ணுன்னுட்டு ஏன் 30 வருஷமா வளர்க்குறாரு? இந்த மாதிரி கேள்விகள், லாஜிக்கல் இல்லாத பல விஷயங்கள், ஏன் சீன் பை சீனே நிறைய சீன் தப்பு தப்பா இருக்கு. அதாவது ஒரு சீன்ல சத்யராஜ் செத்துட்டாரு அப்படின்ட்டு ரஜினி கிட்ட சொல்லுவாங்க. ஆனா ரஜினி அதுக்கு முன்னாடில இருந்து சோகமா உட்கார்ந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் செத்துட்டாருன்னு சொன்ன அந்த கணத்துல எந்த ரியாக்ஷனுமே இருக்காது. அப்படியா, எப்படி செத்தாரு அப்படின்னு கேட்பாரு. இவ்வளவு தப்போட ஒரு படத்தை lokesh எடுக்கிறாருன்னா அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், மக்களை எவ்வளவு முட்டாளா அவரு எடை போட்டு வச்சிருக்கணும். காரணம் சூப்பர் ஸ்டாருடைய படம். சூப்பர் ஸ்டார் படம் ஜனங்க அடிச்சு புடிச்சு வந்து பார்த்துருவாங்க. அதனால நம்ம ஏன் ரொம்ப அலட்டிக்கணும், ஏன் ரொம்ப யோசிக்கணும் அப்படின்னுட்டு அலட்சியமா எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். இந்த அலட்சியத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? அதாவது நிறைய படம் சுவாரஸ்யம் இல்லாம இருக்கும், அது பரவாயில்ல. ஏன்னா அவங்க ஒரு டேஸ்ட்ல எடுத்திருப்பாங்க. ஆனா நம்ம டேஸ்ட்டும் அந்த டேஸ்ட்டும் வேறுபடுறதுனால அது நமக்கு பிடிக்காம போகும், நம்ம போக போறதில்லை, அது ஓகே. ஆனா இவ்வளவு அஜாக்கிரதையா மக்களை முட்டாளா நினைச்சு எடுக்கப்பட்ட இந்த மாதிரி படங்களை தான் நாம முதல்ல நிராகரிக்கணும். இந்த மாதிரியான மோசமான சூப்பர் ஸ்டார் படங்கள் எல்லாம் மோசம்னு தெரிஞ்ச பிறகும் அவங்களுடைய தீவிர ரசிகர்கள் போவாங்க. அவங்க வந்து திருத்த முடியாது, அது அவங்களால மாற முடியாது. 5ல் விளையாதது 50ல் விளையாது, அவங்கள விட்டுடுங்க. ஆனா காமன் பீப்புளான நம்ம ஏன் போகணும்? அப்படி போறோம்னா இது மோசம்னு தெரிஞ்சும் பல ஆதாரங்கள் சொன்ன பிறகும் போறோம்னா அது ஒரு அடிக்ட்னு தான் சொல்லணுங்க. அதாவது தப்புன்னு தெரிஞ்சும் தண்ணி அடிக்கிறோம் இல்லையா, ஏன்? சந்தோஷத்துக்காக, போதைக்காக. அதே மாதிரி இதுல நிறைய ஓட்டைகள் இருக்கு, கதை சரியில்லை, ஜவ்வு மாதிரி இழுக்கிறாங்க, பழையசெல்லாம் எடுத்து போட்டு கலரி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகும், பல பேர் சொன்ன பிறகும் போய் பார்க்குறோம்னா, அதுவும் தண்ணி அடிச்சுட்டு அந்த போதையில மயங்கி கிடக்கிறதுக்கு போறோம் இல்லையா, தண்ணி அடிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். சரி, நீங்க கேட்கலாம், நிறைய வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் போடுறாங்க, வேணும்னே போடுறாங்க, அதனால அதை நம்பி நாங்க எப்படி போகாம இருக்கிறது அப்படின்ட்டு. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் அவசரப்பட்டு போறீங்க? அவசரப்படாம இருக்க. எப்படி நல்ல படங்களான இந்த டிராகன், டூரிஸ்ட் ஃபேமிலி, 3 BHK, குடும்பஸ்தன்லாம் பார்க்கிங் போன்ற படங்கள்லாம் மெதுவாக பரவுச்சு இல்லையா? இது நல்ல படம் அப்படின்னு நம்மளுடைய அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் சொல்லுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போய் பாருங்க. ஏன் அவசரப்பட்டு போய் பார்த்து நம்மளுடைய பணத்தை வீணாக்கணும்? இல்ல நல்ல நல்ல ரிவ்யூவர்ஸ்ன்னு சில பேர், நிறைய பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் நீங்க 1 or 2 பீப்புளை உங்களால நிச்சயமா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவங்க ஜென்யூனான ரிவ்யூவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய ரிவ்யூவை பார்த்துட்டு எடை போடுங்க, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் போங்க. இந்த மாதிரி பல வழிகள் இருக்கு. அதை விட்டுட்டு உங்க பணத்தை நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு குடும்பத்தோட ஒரு படத்துக்கு போனோம்னா குறைஞ்சது 2000 ரூபாய் செலவு பண்ணணும். இந்த 2000 ரூபாவை போய் ஏன் ஒரு குப்பை படத்துல வீணடிக்கிறீங்க? அதுதான் என் கேள்வி. அதனால நல்ல படங்களை ஆதரிங்க. இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்கள் படங்களை அது எப்படி இருந்தாலும் டக்குன்னு போய் பார்க்கணும் அப்படின்ற மனநிலையை மாத்துங்க. நல்லா இருந்தா போய் பாருங்க, நல்லா இருக்குன்றது நிச்சயமா தெரிய வரும். இல்ல இல்ல எங்க சூப்பர் ஸ்டார் வந்து ரொம்ப எளிமையானவர், நல்லவர், பணிவானவர், உண்மையை பேசுறவர், பொடலங்க, அதனால என்னங்க உபயோகம்? ஏதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையையாவது அவர் மேம்படுத்தி இருக்கிறாரா? ஏதாவது அறக்கட்டளை நிறுவி ஏதாவது ஃப்ரீ ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் ஏதாவது பண்ணியிருக்காரா? அனாதை ஆசிரமங்கள் ஒண்ணுமே கிடையாது. அரசியலுக்கு வர வரன்னு சொல்லி ஏமாத்துறது தான் மிச்சம். அரசியலுக்கு வந்து தான் நல்லது செய்யணுமா? அரசியலுக்கு வராம அவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கு அவர் எவ்வளவோ நன்மை செய்திருக்கலாமே. கூலிகளுக்காக மெக்சிகோ வரைக்கும் போய் நான் அவங்களுக்காக பாடுபடுவேன்னு சொல்ற படத்துல பொய்யா நடிக்கிற இவரு இங்க எத்தனையோ கூலிகள், ஏழைகள் பல விஷயங்களுக்காக போராடுறாங்களே. பிஎம் வரைக்கும் வாய்ஸ் இருக்கிற இவரு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பிஎம் கிட்டயோ சிஎம் கிட்டயோ பேசியிருக்காரா? இல்ல ஒரு அறிக்கையாவது வெளியிட்டிருக்காரா? மக்களே யோசிங்க. இவங்கெல்லாம் இவங்களுடைய பணத்துக்காகவும் புகழுக்காகவும் தான் பண்றாங்களே தவிர மக்களுக்காக ஒரு 10 ரூபாயை கூட இவங்க செலவு பண்ணது கிடையாது. அதனால இந்த சூப்பர் ஸ்டார் முகத்தை கைவிடுங்க, நல்ல படங்களை ஆதரிங்க. அப்படி நாம செய்தாதான் இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்களும் அவர்களை வச்சு இயக்குற இயக்குனர்களும் அவர்களை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களும் ஒழுங்கா நல்ல படம் எடுப்பாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒழுங்கா உழைக்கும். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், எல்லா டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் எல்லாமே சரியான படி வேலை செய்வாங்க. நல்ல கதை கிடைக்கும், நல்ல திரைக்கதை கிடைக்கும், ஒரு நல்ல படம் நமக்கு கிடைக்கும். நல்ல படம் கொடுக்கல, இந்த மாதிரி குப்பை படங்கள் கொடுத்தா 1 கோடி ரூபாய் கூட கலெக்ட் ஆகாதுன்ற எண்ணம், அந்த பயம் அவங்களுக்கு வரணும். அப்பதான் நல்ல நடிகர்கள் ஜெயிப்பாங்க, நல்ல படங்கள் ஜெயிக்கும், நல்ல டெக்னீஷியன்கள் ஜெயிப்பாங்க. அதனால யோசிங்க, மாறுங்க. நன்றி, வணக்கம்.